இது பண்ணி யாரு கோலம் போடணும், யாரு கலர் கொடுக்கணும், எல்லாம் பேசிக்கோங்க. சரியா? சரியா?
டிஸ்கஸிங்லாம் பயங்கரமாக இருக்கும். இதாங்க எங்கள் ஊர் ஆழிகுடி. கோலம் போடுறதுக்கு எல்லோரும் தயாராக இருக்காங்க.
டிஸ்கஸ் பண்ணி முடிச்சாச்சு. ஓகே, உங்களுக்கு கொடுத்த நேர காலங்கள் காலக்கெடுகள் முடிவு பெற்றதா?
ரொம்ப டிஸ்கஸ் பண்ணுறாங்க. டிஸ்கஸ் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
போடுங்க ஆரம்பிக்க. இருங்க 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 அப்படின்னு ஒரு நிமிஷம்.
ஏய் சின்ன பிள்ளை இல்ல.
சரி ஏமா 15 நிமிஷம் தான் ஒரு கோலத்துக்கு.
கோலங்க நீங்கள் சொல்ல வேண்டியது.
என்ன
இருங்க.
ஸ்டார்ட். 4 3 2 1 ரெடி. குச்சி குச்சி. அப்படி.
போடுங்க போடுங்க போடுங்க. அருமையா போட்டாச்சு.
ஒருத்தர் கோடு போடுறாங்க, ரோடு போடுறாங்க. ஆஹா, பைய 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 ஒரு ஆள் கோலம் போடுங்க. ம் வர்ணி நீ சேர்த்து போடுமா?
வெரி குட், வெரி குட். எல்லாம் நல்லா
பினிஷிங். ஆமா பினிஷிங். ஏ அப்பா, பெண்கள் நம் கண்கள், பெண்கள் நம்.
தள்ளி தள்ளிப்போ, தள்ளிப்போ, வீடியோ எடுத்துட்டு தள்ளிப்போ.
ஆனா இந்த ஏமா இந்த கோலம் போட வச்சுதான் பிற்காலத்துல உங்களுக்கு வந்து வரன் பார்க்கப்படும் பெண்களுக்கு.
அங்கே போட்டு
அழகான இதுல இருந்து உங்களுக்கு தெரியும். ஏன் போடுங்க, போடு சுத்தி கோலம் போடுங்க. அப்படி கலர் இங்க வட்டமே போடுங்க.
இங்க பாரப்பா பிள்ளைகளே, அருமையானது. சாய்
சூப்பர் சூப்பர். இதுல வந்து concentration is first very good.
கோலத்தை எடுத்துட்டு இருக்கேன்.
Happy Pongal அப்படி. Super super super. ஏழு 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 ஏழு. அருமை. முதல் பரிசு தட்டி செல்பவர் வந்தனா. முதல் பரிசு அவங்க அழகாக கோலம் போடுறாங்க. அழகான அழகான அலங்கோலங்கள் போடுறாங்க. அழகான அலங்கோலங்கள் போடுறாங்க.
அருமையான எல்லாம்
ஓகே ஓகே,
5 நிமிஷம் தான் இருக்கு.
கோடு போட சொல்லு.
ஏம்மா 5 நிமிஷம் தான் இருக்கு, பொறுமையா போடுங்க. இன்னும் 10 நிமிஷம் இருக்கு.
Super super. பைய போடுங்க. ஏ அம்மா அண்ணா அடுத்த பொங்கல் வரைக்கும் போடணும், பைய போடுங்க.
வீட்டுல உள்ள ஆளு எல்லாம் வராங்க. அதுக்குதான் அதுக்கெல்லாம் சத்தம்.
அப்படியே போடு.
அது அவங்களும் கோலம் கிடையாடா, கோலமும் உண்டு அலங்கோலமும் உண்டு. சரியா? அழகான கோலம்.
என்ன போட்டு விடுறதுல அழிச்சிட்டு இருக்கா?
கோலங்கள் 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 காலங்கள் காலங்கள் புள்ளி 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 கோலம் வைத்து.
அதான்
அப்படி அழகாக ஒரே ஒரே கலரில் 500 மாங்காய். Super super super. கடைசியில் ஒரு ரவுண்ட் அப் பண்ணிருங்க. ஆர்த்தி வர்ணி ஒரு ரவுண்ட் அப் பண்ணிருங்க. ஸ்கொயர் பண்ணிருங்க. சூப்பர்,
எல்லாரும் கோலத்தை எடுத்துக்க.
ஸ்கொயர் பண்ணிருங்க. ஓகே பாருங்கம்மா, நான் ஒன்னே பார்க்கலம்மா. எம்மா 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 சுப்பம்மா. சார் இவ்வளவு திறமைகள் வந்து இவங்களுக்கு இருக்க. கோலங்கள் கோலம். ஆமா ஆமா, பைய போடு பைய போடு. ஏ வர்ணி பைய பார்த்து ஸ்லோவா பண்ணு, 10 நிமிஷம் இருக்கு சரியா? பூர்ணி ஒரே நீ ஏதோ ஒரு நீமா வர்ணியோ பூர்ணியோ
கோலத்தை போடுமா.
வர்ணியா? அங்க யாரு ஏக்குமோ தோத்து கூட இந்த பெண் குட்டிகள் எவ்வளவு கேரளா ஸ்டைல எவ்வளவு கோலம் அழகாக வரைஞ்சுண்டு, அந்த வரைஞ்சுண்டுல ஒரு எவ்வளவு ஒரு பிரேமம் கொண்டது. சூப்பர் சூப்பர். அந்த அச்சாடா அச்சாடா அச்சாடா. வண்டி. ஏ அப்பா, சிறுசாக போட்டாலும் நங்கூரமாக போடுகிறார்கள். உங்களுக்கு கஷ்டம்தான் கஷ்டம்தான். அவங்கள யாரு யாரும் இவங்கள பார்க்காதீங்க, வெக்கப்படாங்க, தூரம் போடுங்கப்பா கோலத்தை நீங்க. ஒரு பார்டர் போட சொல்லிடுங்க உங்களை. 10 சுத்தி ஒரு காசு ரெண்டா போட சொல்லுங்க.
ஆளை தொந்தரவே பண்ண வேண்டாம்ப்பா, பிள்ளைகள் எல்லாம் நல்லா படுதாப்பா.
ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து Indian Southern Railway, Southern Railway.
யோசிச்சு போடுறதுல சும்மா நார்மல் கோலம்.
ஆமா, புள்ளி வைக்காத கோலம் அது.
ரைட் ரைட், போடுங்க போடுங்க போடுங்க.
கரெக்டா போடுங்க, சாதாரண போடுங்க.
அருமை.
அவ கையில உள்ளதை போட்டுட்டு இருக்கா.
சூப்பர் சூப்பர். உங்களோட மூளை திறன்களை இந்த விழா கமிட்டியாளர்கள் அன்புடன் அழைக்கிறார்கள், சரி பாராட்டுகிறார்கள்.
பாரு பிள்ளைகளுக்கு எவ்வளவு திறமை இருக்கு பாருங்க. போல
சீக்கிரமாக போட்டு செல்லுங்கள்.
இந்த கோலத்தை பார்த்தா உங்களை மாப்பிள்ளை வீட்டுக்காரர் எல்லாரும் வரணும்.
இன்னும் 5 நிமிடங்கள் பாக்கி கொண்டிருக்கிறது. பட பட என்று பட பட என்று போடாதீர்கள். ஸ்லோவா சுமுத்தாக செல்லுங்கள். பட, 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 பட அப்படின்னு சொல்லக்கூடாது. ஸ்லோவா நிறுத்தி செல்லுங்கள். அவசரப்படாதீர்கள்.
நடுவர் திரு ராமன் பி ராமன் அவர்கள்.
சரி, ஓகே. இந்த போட்டியை
பி ராமன் அவர்கள்.
கடைசியில ரவுண்ட் அப்ல கலர் போடுங்க. அது வேண்டாம், போடாத, போதும். கலர் போடுங்க. ஒரு கட்டை விட்டு விட்டு போடுங்க. கோலம் பெருசா இருக்கு, கொஞ்சம் ஷார்ப்னஸ் ஷார்ப்னஸ் வரணும்.
ரெண்டு பேரும் ஆட்டோக்காரியாளா?
ஷார்ப்னஸ் ஓகே. பைய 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 பைய.
ஒண்ணு இல்ல, சீக்கிரம் இல்ல. இன்னும் 5 நிமிஷம் இருக்கு எல்லாத்துக்கும்.
ஹாப்பி.
நானும் அதே தான்.
ஆமா, நான் ஒரு சின்ன வட்டம் கிட்டம் போடுவோம்னு நினைச்சேன்.
ஹலோ, ஏமா இதுல ஹாப்பி அல்ல பொங்கல் எழுதுங்க. ஹாப்பி பொங்கல், ஹாப்பி பொங்கல். அன்புடன் அன்புடன் உங்களை வரவேற்கிறது இந்த 129 விழா கமிட்டியாளர்கள் மற்றும் சுண்ணாம்பட்டி துறை நோக்கி சென்று கொண்டிருக்க அழகாக கோலம் போட்டுக்க. நல்லா போடும். இந்த கோலத்தை பார்த்தா அடிச்சா இருக்குது.
ம்.
ஏய், இன்னொரு கபடி வர வைக்க வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சின்ன கோலம் மட்டும் சூப்பரா போட்டிருக்காங்களாப்பா. Very good, very good, super, very good, very good. Dam dam. நறுக்கு கோலம், ஹாப்பி பொங்கல், சூப்பர். கோலங்கள், அன்பான கோலங்கள்.
கடைசி 2 நிமிடங்கள். சாருங்கள். 1 1 1 இருக்க வேண்டுமா முள்ளு?
வாரா.
போதும் போதும். ஒரு பாட்டை போடல. பாட்டை போடு தம்பி. ஏ பாட்டை போடுறா, அவர் பாட்டை போடுறா. முடிச்சுக்கணும்.
ஏ வந்தனா, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. ஏய் சுஜி, ஹாய் சொல்லு.
மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு. சரியா தம்பி? நல்ல பாட்டு போடு, பழைய பாட்டா போடு. ஏன்னா புது பாட்டை போடாத, பழைய பாட்டா போடு. இந்த 16 வயது இல்ல போடு, மஞ்சள் கூழ் அந்த பாட்டு போடு. அனைத்து பெண்களுக்கும் எங்களது விழா கமிட்டியார் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்போது இந்த கோல போட்டியில் கலந்து கொண்ட நபர்கள் அனைவரும் அந்தந்த கோலத்தின் நேரத்துக்கு நிற்கும்படி உங்களுடைய அன்பு அழைக்கின்றோம். ஏனால் இந்த கோல போட்டியில் உங்களை போட்டோ எடுத்து the Hindu news for English படி இந்த ஊர் சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். அந்த நடுவர்கள் வாருங்கள். முதல் போட்டி. ஏ ஹாப்பி பொங்கல் ஆரம்பிங்க. முத்து முத்து வாங்க, அப்படியே ஒரே கோலமா வாங்க. அப்படியே ஒரு ஸ்டில் எடுங்கப்பா. அந்தந்த போட்டோ ஒரு போட்டோ எடுங்க. ஏப்பா அப்படியே அந்த போட்டோல ஒரு போட்டோ எடுங்க. முதல்ல
நிற்க சொல்லுங்க அப்போ.
கீழே வந்து போட்டோ அந்த
அது நிற்க சொல்லுங்க.
ஏம்மா உங்க பேரை சொல்லுங்க. ஏம்மா உங்க பேரை சொல்லுங்க.
இங்கே நில்லு.
போட்டோ மட்டும் வாங்க.
இருவர்களும்
மேலே தான் ஏறணும். நிற்க சொல்லுங்க.
அழகான கோலமா போய் ஹாப்பி ஹாப்பி பொங்கல் 2024. எக்ஸானட்டி அந்த கருப்புல வந்து நீங்க வந்து கருப்பு கொடுக்காம விட்டீங்க. இருந்தாலும் உங்களை வந்து நாங்க நல்லா பாராட்டுறோம். அடுத்த நீங்க கருப்புல கருப்பு கொடுத்துருங்க, கருப்பு கொடுத்துருங்க. ஓகே, வந்து இந்த வேர்ல்ட் ரெக்கார்டுக்கு வந்து நாங்க ரெக்கமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். இருந்தாலும் உங்களை வாழ்த்துக்கள். கை தட்டுங்க நேரம். Okay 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 okay, சந்தோஷம் தானே? Super super.
அந்த அந்த பம்பா
கோலங்கள் நல்ல பெருசா இருக்கிறது. இருந்தாலும் உங்களோட மன தைரியம் ரொம்ப பெருசாக இருக்கும். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கண்டிப்பா ரெக்கார்டு உண்டு.
இது நீ போட்டதா? இது நீ போட்டதா?
உங்களுக்கு போட்டோ எடுத்து உங்களுக்கு நான் ரெக்கார்ட் பண்றோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். கை தட்டு, கை தட்டுங்க.
எங்க வா, இந்த வா.
ஹலோ. இந்த கோலம் அப்படி நங்கூரமா இருக்கிறது, கப்பல் கோலமா இருக்கு. What is this? இந்த கோலம், இந்த உங்க பேர் சொல்லுங்க.
அதான் இல்லைங்க.
சரியா? ஓகே. இல்ல ஒரு நிமிஷம். இந்த கோலத்துக்கு பேர் என்ன தெரியுமா?
எங்க நில்லு.
இதுக்கு பேர் கோழி தானே. அது ரங்கோலி, இது சின்ன கோழி, அது கொஞ்சம் பெரிய கோழி, சின்ன கோழியா இருக்கு உங்களுக்கு. சரி, உங்களுக்கு இன்னொரு நாட்டுல இறங்கி வந்துடுறோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வாழ்த்துக்கள், கை தட்டுங்க அனைவருக்கும்.
அங்கே ரெண்டு நிற்கிதுங்க.
Right right right. இந்த கோலத்துல கரும்புலாம் முளைச்சிருக்கீங்க. இது வயல்கள் நட்டிருக்கீங்களா? நீங்க நாத்து நட்டீங்களா? இல்ல, அது கரும்புப்பா. சரி, உங்க பேர்? ஆர்த்தி. ஏற்கனவே கேட்டுட்டேன், திருப்பி ரிப்பீட் பண்ணிட வேண்டும், சரியா? ஏன்னா வந்து ஜட்ஜஸ் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காங்க. அதனால நீங்க வந்து கண்டிப்பாக ஒரு சில விஷயங்கள் சொல்லித்தான்.
வாசல் நல்லா.
பிங்க் கலர், பிங்க் தமிழ்ல சொல்ல முடியுமா சார்? Rose colour. Rose அது இங்கிலீஷ் தானே. இளம் சிவப்புன்னு சொல்ல வேண்டும், சரியா? சரியா? இன்னும் உங்களை மனதிற்கு பாராட்டுகிறோம். கை தட்டுங்க அனைவரும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். எந்த குழந்தை பாருங்க. முத்து முத்து, ஏய் ஏய், கடைசி கோலம் சூப்பரான கோலம். ஏமா இங்க வாங்க. உங்க பேர் என்ன பேரு? சுஜாதா ஆஷிகா. இந்த கோலத்து பேர் என்ன பேரு? கோலம். ஆனா இவங்க தான் சரியான கோலத்துக்கு பேர் கோலம் என்று முதலாக கைதட்டுங்க, கைதட்டுங்க. கோலத்துக்கு பேர் கோலம் தான். அது ஒரு அலங்கோலமா கோலம் தான். இருந்தாலும் நீங்க கலர் கலரா கொடுத்துருக்கீங்களா? ஏன் கலர் கலரா கொடுத்துருக்கீங்க? விளக்கம் கூற முடியுமா? கூற முடியாது. அதுக்கு மேல கலர் கோலம் அப்படின்னு சொல்லணும். சரி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அது சூப்பரா போட்டிருக்கீங்க. கைத்தட்டு கைத்தட்டுங்க. ஓகே. இந்த கோலம் யாரெல்லாம் இந்த கோலத்துக்கு சொந்தக்காரங்க யாரு? இரு நபர்கள். ஒரு நபரா இரு நபரா? இரு நபர்கள். வர்ணி, பூர்ணி, சந்தியா. அந்த கோலத்தை நீங்க ரொம்ப கோடு கோடா போட்டிருக்கீங்களா? ரோடு போடக்கூடாதா? கோடு மட்டும் தான் போடுவீங்களா? புள்ளி வச்சு கோலம் போட்டீங்களா இல்ல கோடு போட்டு ரோடு போட்டீங்களா? கோடு போட்டு தான் ரோடு போட்டிருக்கீங்க. கலர் போட்டிருக்கீங்க. சாரி, கோடு கலர். இந்த கோலத்துக்கு பேர் என்ன பேருமா? Virat Kohli. Indian cricket player. One of battle record இருக்கு உங்களுக்கு. வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்ளுங்க. Okay, very good, very good, very good.